Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்கும் நல்ல ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 2. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தோட ரேட் பார்க்க போகிறோம். ஒரு கிலோ வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் 30 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.